السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال تعالى في القرآن العظيم: الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. قال نبينا وسيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم: الصدقة رد البلاء والقضاء، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. ஏக இறைவனின் அன்பும் அருளும் உலகத்தில் உயிரென படைக்கப்பட்டுள்ள அனைத்தின் மீதும் என்றென்றும் நிலைத்து நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடர்ந்து நம்முடைய கமாண்ட் பாக்ஸில் வரக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், நீண்ட ஆயுள்களோடு உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான வழிமுறை என்ன? நீண்ட ஆயுள்கள் வாழ்வதற்கான அமல் என்ன? நீண்ட ஆயுள் வாழ நாம் என்ன காரியத்தை செய்ய வேண்டும்? எதை செய்தால் நமது ஆயுள் காலம் அதிகரிக்கும் என்று தொடர்ந்து ஒரு கேள்விகள் வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முத்தகீன்களை பற்றி, இரையச்சம் உள்ளவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும் போது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் வர்ரா, உண்மையான முத்தகீன்கள் இரையச்சம் உள்ளவர்கள் யாரென்றால் தங்களுடைய வறுமை நிலையிலும் தங்களுடைய செல்வ செழிப்பான நிலையிலும் இறைவனுக்காக செலவு செய்யக்கூடியவர்கள், அதாவது இறைவனுக்காக தர்மம் செய்யக்கூடியவர்கள் என்று இரையச்சம் உள்ளவர்களை பற்றி அல்லாஹ் அடையாளம் இட்டு காமிக்கின்றார். வேறு ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியை மாற்றக்கூடிய ஆயுதம், விதியை மாற்றக்கூடிய சக்தி, விதியை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் எதற்குள்ளது என்பதை குறித்து குறிப்பிடும் போது, அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கலா, நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் இருக்கிறது அல்லவா, இது உங்களுடைய மோசமான விதிகளை மாற்றி அமைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில பதிவு செய்யப்படுகிறது. கணியத்திற்குரியவர்களே, விதி என்பது ஒரு மனிதனுடைய மரணத்தை கூட மாற்றி நீண்ட ஆயுள்கள் வாழ்வதற்கான வழிகளை வகுத்துவிடும். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹயாத்து சஹாபா என்கின்ற நூலிலே இந்த செய்தியை பதிவு செய்கின்றார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்போதெல்லாம் மதீனாவிலிருந்து வியாபாரத்திற்காக வெளியூர் செல்கின்றார்களோ அப்போதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மதீனாவினுடைய எல்கை வரையிலும் சென்று வழி அனுப்பி விடுவார்கள்.
எப்போதெல்லாம் வியாபாரத்துக்கு போறாங்களோ அப்போதெல்லாம் வழமையாக ரசூலுல்லாஹ் மதீனாவுடைய எல்லை வரையிலும் சென்று அவரை வழி அனுப்புவார்கள். காரணம் என்னவென்றால், வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய பெரும் பகுதியை இந்த மார்க்கத்திற்காக, இந்த இஸ்லாத்திற்காக, பள்ளிக்காக, வக்ஃபுக்காக, முஸ்லிம்களுக்காக கொடுக்கக்கூடியவர்கள் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால அவரை கண்ணியப்படுத்தும் வண்ணத்துல எப்போதுமே மதீனாவுடைய எல்லை வரையிலும் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விட்டுட்டு வருவாங்க. ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபாரத்திற்கு செல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வழி அனுப்ப செல்லவில்லை. இதை பார்த்த எல்லா சஹாபாக்களுக்குமே ரொம்ப ஆச்சரியம். வழமைக்கு மாற்றமாக அல்லாஹ்வின் தூதர் எந்த ஒன்றை செய்கின்றார்களோ அதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கும், அதனுடைய பின்னணி மிக வலுவானதாக இருக்கும் என்பதில சஹாபாக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடே இல்லை. இருந்த போதிலும் எந்த சஹாபியும் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டும் அல்லாஹ்வின் தூதரிடத்துல கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எல்லா பயணத்திற்கும் மதீனாவினுடைய எல்லை வரையிலும் சென்று வழி அனுப்பினீர்கள், இந்த பயணத்தில் ஏன் தாங்கள் வழி அனுப்பவில்லை? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அமைதி காத்தார்கள், பொறுமை காத்தார்கள். பிறகு பதில் சொன்னார்கள், இந்த பயணத்திற்கு நான் எப்படி அவருக்கு வழி அனுப்ப முடியும்? ஹுதைஃபா, இந்த பயணத்தில் நான் எப்படி அவருக்கு வழி அனுப்ப முடியும்? இந்த பயணத்தில் செல்லக்கூடிய எனது நண்பர், உங்கள் நண்பர், இஸ்லாத்தின் நண்பர் திரும்ப வரமாட்டார். இந்த பயணத்தோடு அவருடைய ஆயுள் காலமும் நிறைவு பெறுகிறது. அவர் இங்கிருந்து நம் ஊரிலிருந்து மட்டும் இப்பொழுது விடைபெறவில்லை, இன்னும் சிறிது நாட்களில் இந்த உலகத்தை விட்டும் அவர் விடைபெறப் போகின்றார் என்கின்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொல்லி காமிக்கிறாங்க. இந்த வியாபார குழுவோடு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க இல்லையா, இது 3 மாத கால பயணமாக போன ஒரு வியாபார குழு. ஒரு வாட்டி போனாங்கன்னா போன உடனே மறுநாள் திரும்பி வந்துட மாட்டாங்க. 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 6 மாத காலங்கள் வரைக்கும் என்ன செய்யும், வியாபார குழு அப்படியே தொடர்ந்து பயணிக்கும். இந்த குழு 3 மாத காலங்களாக வியாபாரத்திற்கு சென்ற ஒரு பயணக்குழு. 3 மாதம் கழித்து ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மதீனாவினுடைய எல்லை பகுதிகளில் சுற்றி கொண்டிருக்கும் போது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மதீனாக்குள்ள வாராங்க. இதை பார்த்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுக்கு பெரிய ஆச்சரியம். அல்லாஹ்வின் தூதரின் வாக்கு ஒரு நாளும் பொய்யானதல்ல, பொய்யான செய்திகளை அல்லாஹ்வின் தூதர் ஒரு நாளும் சொன்னதில்லை. அப்படி இருக்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் எப்படி இந்த ஊருக்குள் நுழைந்தார், அவருடைய ஆயுள் காலம் ஏன் முடிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்வதற்காக அல்லாஹ்வின் தூதரிடத்துல ஓடோடி வருகிறார்கள். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் நண்பர், எனது நண்பர், இஸ்லாத்தின் நண்பர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் மீண்டும் வந்து விட்டார், அவர் ஹயாத்தாக வந்து விட்டார் என்று சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உடனே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை அழைத்து வாருங்கள் என்றார்கள். உடனே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து வரப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள், அப்துர் ரஹ்மானே, பயணத்தில் என்ன நடந்தது? பயணத்துல என்ன நடந்துச்சு? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், எப்போமெல்லாம் நான் மதீனாவுல இருந்து வியாபாரத்துக்கு போறேனோ வழமையாக ஒரு வீட்டுல நான் தங்குவேன். அன்றைய இரவு ஒரு வீட்டில் நான் தங்கினேன். என்னுடைய இரவு உணவை நான் முடித்தேன். இரவு உணவை முடித்துவிட்டு பயண களைப்பில் தூங்க வேண்டும் என்று என்னுடைய படுக்கைக்கு நான் சென்றேன். என்னுடைய விரிப்பில் அமர்ந்து படுத்தேன். ஆனால் எனக்கு உறக்கம் வரவில்லை. காரணம் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணினுடைய அழுகை குரல் என் காதில் விழுந்து என் தூக்கத்தை கலைத்து கொண்டே இருந்தது. யார் அந்த பெண் என்பதை தெரிந்து கொள்வதற்காக எனது விரிப்பில் இருந்து எழுந்தேன். எழுந்து பார்த்தேன், அந்த வீட்டில் குழந்தைகளுக்கு தாயாக இருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய தாய் அழுது கொண்டே இருந்தார். அல்லாஹ்வின் தூதரே, அந்த தாயிடத்தில் சென்று கேட்டேன், இந்த இரவு நேரத்தில் உறங்காமல் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? இந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு 3 குமர்கள் இருக்கிறது. என்னிடத்தில் குமர்களை கரை சேர்ப்பதற்கு எந்த விதமான பக்கபலமும் இல்லை, எனக்கு கணவரும் இல்லை, என்னுடைய வருமானங்களும் எதுவும் இல்லை. இப்படி வறுமையில் நான் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எனது குமர்களை கரை சேர்க்க வேண்டும் என்கின்ற கவலை எனக்கு உறக்கத்தை கெடுத்து என்னை அழ வைத்தது. உங்கள் உறக்கத்தை கெடுத்ததற்கு என்னை மன்னிக்க வேண்டும் என்று என்னிடத்திலே கூறினார். இதை கேட்டுவிட்டு அன்னைக்கு இரவு முழுக்க எனக்கு தூக்கமே வரல. காலையில் எழுந்தவுடன் முதல் வேளையாக என்னுடைய வியாபார குழுவை நான் சந்தித்தேன். எனது வியாபார குழுவை சந்தித்து என் வியாபார குழுவில் இருக்கக்கூடியவர்களில் வாலிபர்களுக்கு மத்தியிலே நான் ஒரு அறிவிப்பு செய்தேன். என்ன அறிவிப்பு தெரியுமா? இன்ன வீட்டிலே 3 குமர்கள் இருக்கிறது, 3 இளம் பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களை யார் திருமணம் முடிப்பதற்கு முன் வருகிறார்களோ அவர்களுக்கு நான் தலா 10,000 திருகங்கள் கொடுக்கின்றேன் என்று நான் அறிவிப்பு செய்தேன். 3 இளைஞர்கள் அந்த குழுவிலிருந்து முன் வந்தார்கள். அவர்களுக்கு நான் திருமணம் முடித்து வைத்தேன். அதற்கு பிறகு என் வியாபாரத்தை தொடங்கினேன். என் வியாபாரம் பரக்கத்து நிறைந்ததாக இருந்தது என்று சொல்லிவிட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அந்த 3 பெண்களும் இந்த மதீனாவிற்கு தான் திருமணம் முடித்து வந்துள்ளார்கள்.
மூணு மாப்பிள்ளை எங்க உள்ளவங்க தான்? மதினாவில் உள்ளவர்கள் தான் என்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. உடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த மூன்று பெண்களையும் அழைத்து வரும்படி கட்டளையிட்டார்கள். அந்த மூன்று பெண்களையும் சஹாபாக்கள் அழைத்து வருகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள், இவரை உங்களுக்கு தெரிகிறதா? அந்த பெண்கள் சொன்னார்கள், நன்றாகவே தெரிகிறது. வியாபாரத்திற்கு வரும்போதெல்லாம் எங்கள் வீட்டிலே தங்குவார், எங்களுக்கு உபகாரங்களை செய்வார். இப்பொழுது இறுதியாக வரும்போது என்ன உபகாரம் செய்தார்? இந்த பெண்கள் சொன்னார்கள், நாங்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தோம், மணம் முடிப்பதற்கு மணமகன்கள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தோம், மணம் முடிப்பதற்கு போதிய பொருளாதாரம் இல்லாமல் கவலையில் ஆழ்ந்திருந்தோம். எங்கள் கவலைகளை நீக்கி எங்களுக்கான நல்ல மணமகன்களை தேடி அவர்களுக்கு மகரையும் கொடுத்து எங்களுக்கு இவர்தான் திருமணம் முடித்து வைத்தார் என்று அல்லாஹுவின் தூதரிடத்துல அந்த பெண்கள் பதிவு செய்தார்கள். அல்லாஹுவின் தூதர் கேட்டார்கள், இவருக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? சுப்ஹானல்லாஹ், கேள்வி பார்த்தீங்களா? அவர் உங்களுக்கு ஒரு உபகாரம் செய்தார் அல்லவா, அந்த உபகாரத்திற்கு நீங்க என்ன மறு உபகாரம் செஞ்சீங்க? அந்த பெண்கள் சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரே, அவருக்கு பகரமாக உபகாரம் செய்யும் அளவிற்கு நாங்கள் ஒன்றும் சக்தி படைத்தவர்கள் அல்ல. அவருக்கு பகர உபகாரம் செய்வதற்கு எங்களிடத்தில் போதிய வலிமை இல்லை. அதனால் திருமணம் முடித்த அன்று இரவு எங்களுடைய கணவர்களோடு நாங்கள் சேர்வதற்கு முன்னால் தொழுதோம். தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்தோம், யா அல்லாஹ், எங்கள் ஒவ்வொருவருடைய வயதிலிருந்தும் 10 வயதை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்து விடு, அவர்களுடைய ஆயுள் காலத்தை நீ நீட்டிவிடு என்று நாங்கள் துவா செய்தோம். சுப்ஹானல்லாஹ். அந்த துவாதான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே 30 வருடங்களை ஆயுள் காலங்களை அதிகமாக பெற்று தந்தது. உடனே ஹுதைஃபத்துன் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பார்த்தார்கள். பார்த்தீர்களா, உங்கள் நண்பர், எனது நண்பர், இஸ்லாத்தின் நண்பர் செய்த காரியத்தை பார்த்தீர்களா? இந்த காரியத்தின் காரணமாகத்தான் அவருடைய மரணத்தை அல்லாஹ் தள்ளி வைத்திருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, விஷயம் என்னன்னு சொன்னா, கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு, மிகுந்த வறுமை கோட்டில் இருப்பவர்களுக்கு நம்மால் முடிந்த உபகாரங்களை நாம் அதிகமாக செய்தாலே போதும். அது நம்மளுடைய ஆயுள் காலங்களை மட்டுமல்ல, பல தலைமுறைகளுடைய ஆயுள் காலங்களையும் அது கூட்டி வைக்கும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இன்னைக்கு இன்றைய சமூக காலத்துல நமது வாழ்க்கை எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிக்கிறோம். உடன் பிறந்த தம்பி, உடன் பிறந்த அண்ணன், உடன் பிறந்த அக்கா தங்கை சிரமத்தில், கஷ்டத்தில், வறுமையில் வாடி வதங்கக்கூடிய நேரத்தில் நம்மிடத்தில் கை நிறைய பணம் இருந்தாலும் 10 ரூபாய் எடுத்து கொடுப்பதற்கு நமக்கு மனம் வரவில்லையே, நாம் எப்படி இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும்? எப்படி இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக வாழ முடியும்? எப்படி இந்த உலகத்தில் நாம் நீண்ட வருடங்கள் வாழ முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வறுமை நிலையிலும் இறைவனுக்காக தர்மம் செய்பவர்கள் தான் இறையச்சத்திற்கு உரித்தானவர்கள் என்று அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொன்னான் என்று நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இன்னைக்கு அது இருக்கா நம்மள்ட்ட? பணத்தை டிஃபெண்ட் பண்ணி தான் நம்மளுடைய லைஃப்பை நாம ரன் பண்றோம். பணத்தை வச்சுதான் இன்னைக்கு மனிதர்களுடைய மதிப்பு. பணத்தை பணம் பணம் பணம், இன்னைக்கு சோசியல் மீடியாவும் அதை தான் சொல்லுது. பணம் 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 பணம், இதை தாண்டி எதுவுமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இன்னைக்கு நமக்குள்ள புகுத்தப்பட்டு விட்டது. அப்ப அந்த சிந்தனையிலிருந்து நாம வெளிவரணும். உங்க கண்ணு முன்னாடி ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னா ஏதோ ஒரு உதவியை செஞ்சுட்டு போயிடாதீங்க, அவருக்கு பயன்படுற மாதிரியான உதவியாக அது இருக்கணும். ஒருத்தர் பசின்னு வாடி வதங்கி இளைத்து போய் களைத்து போய் நம்மிடத்திலே கரம் நீட்டினால் 5 ரூபாவை கொடுத்து அவரை துரத்தி விடக்கூடாது. அவருடைய வயிற்று பசியை முடிந்தால் ஆற்றும் அளவிற்கு நாம் அவருக்கு உபகாரம் செய்யணும் இல்லையா? அப்ப அந்த உபகாரங்கள், அந்த தர்மங்கள், நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் நமது ஆயுள் காலங்களை அல்லாஹ்விடத்திலே அதிகம் பெற்றுத்தரும் என்பதில் நாம கவனம் கொள்ளணும். இதே போன்ற ஒரு நிகழ்வை வரலாற்று நூல்களிலே பதிவு செய்கின்றார்கள். நபியுனா சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் எல்லா மலக்குகளும் கண்ணுக்கு தெரிவார்கள். நபிமார்களுடைய கண்ணுக்கு எல்லா நேரங்களிலுமே நபிமார்களுடைய கண்ணுக்கு மலக்குகள் தெரிவார்கள். அதிலும் அவர்களுடைய காலத்தில் மிக சர்வ சாதாரணமாக மலக்குகள் கண்ணுக்கு தெரிவார்கள். சுலைமான் நபியினுடைய காலத்துல இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு மனிதர் அப்படியே முறைச்சு பார்த்தாங்க. சுலைமான் நபி கேட்டாங்க, நீங்க சும்மா பார்த்தாலே ஏதோ வில்லங்கம் இருக்கு, இவரை வேற முறைச்சு பாக்குறீங்களே, என்ன விஷயம் என்று சுலைமான் நபி கேட்டாங்க. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாளைக்கு இதே நேரத்துல இவருடைய ரூஹ் வாங்கப்பட இருக்கிறது, இவர் ரூஹ் எடுக்கப்பட இருக்கிறது. அவருடைய ரூஹை எப்படி நான் வாங்கப் போகின்றேன் என்பதை நினைக்கும் போது நான் அவரை பார்க்கின்றேன். அப்படி பார்க்கக்கூடிய அந்த பார்வைதான் உங்களுக்கு முறைத்து பார்ப்பதை போன்று தெரிகிறது என்று இஸ்ராயல் சொன்னாங்க. இஸ்ராயல் சொன்னாங்க, சுலைமான் நபி கேட்டாங்க, அதோட அந்த சபை கலைந்தது, அப்படியே போயிட்டாங்க. ஆனால் நீண்ட நெடிய நாளுக்கு பின்பு யாருடைய ரூஹை இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாங்க போறேன்னு சொன்னாங்களோ அந்த மனிதரை சுலைமான் நபி ஹயாத்தோடு உயிரோடு நடமாடக்கூடியதை பார்க்கிறார்கள்.
சுலைமான் நபிக்கு பெரிய ஆச்சரியம். ஏன்னா இஸ்ரா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த மட்டும் வந்துட்டாங்கன்னு சொன்னா ஒரு நிமிடம் முந்தவும் செய்யாது, ஒரு நிமிடம் பிந்தவும் செய்யாது. அப்படி சொல்லி வச்ச நேரத்துல 7 மணி 7 நொடி, 7 மணி 7 நிமிடம் 7 நொடி 7 மைக்ரோ செகண்ட் சொல்லப்பட்டா அந்த டயத்துல அப்படி பிந்தாம அப்படியே ரூஹ வாங்கிடுவாங்க. ஆனா நீண்ட நாள் கழிச்சு பாக்குறாங்க சுலைமான் நபி அந்த மனிதரை. பெரிய ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம். இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார்கள். உடனே இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகின்றார்கள். வந்ததோடு சுலைமான் நபி கேட்டாங்க, ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மனிதருடைய ரூஹை நீங்க வாங்கணும்ட்டு சொன்னீங்களே, அது இந்த மனிதர் தானா அல்லது இவரை மாதிரி வேற யாருமா? இவரை தான் நீங்க சொன்னீங்களா அல்லது இவரை மாதிரி வேற யாரையும் நீங்க சொன்னீங்களா? இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வேற யாரையும்லாம் நான் சொல்லல, இந்த மனிதனுடைய ரூஹை வாங்குவதற்கு தான் அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டிருந்தான், அப்ப ஏன் ரூஹை வாங்கல? இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மறுதினம் வந்தால் அவருடைய ரூஹை நான் வாங்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தேன். ஆனால் அன்று இரவு அவர் வீட்டுக்கு செல்லும் போது அவர்களுடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டி கடையிலிருந்து சில உணவு பொதிகளை அவர் வாங்கி சென்றார். சில உணவு பொதிகளை அவர் வாங்கி கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு போகும்போது வழியிலே யாசிக்கக்கூடிய ஒருவர் யாசகம் கேட்டார். முதலில் கொடுப்பதற்கு மறுத்தார். அல்லாவிற்காக ஏதேனும் கொடுங்கள் என்று கேட்கும் போது அந்த உணவு பொதியை அப்படியே அந்த யாசகம் கேட்டவரிடத்திலே முழுமையாக கொடுத்து விட்டார். கொடுத்துவிட்டு அவர் அந்த இடத்தை விட்டும் கடந்து விட்டார். கடந்த பிறகு அந்த யாசகத்தை பெற்றுக்கொண்டவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார், யா அல்லாஹ், இவருக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து இவரை நல்ல முறையிலே நீ வாழவை என்று அவருக்காக துஆ செய்தார். உடனே அல்லாஹ் அவருடைய ஆயுள் காலத்தை நீட்டிட்டான். சுப்ஹானல்லாஹ். நீ நாம செய்யறோமா? ஒரு ஆளுக்கு நம்ம தர்மம் கொடுக்குறோம்னு சொன்னா வயிறு நிறைய கொடுக்குறோமா? இந்தாங்க திருப்தியா சாப்பிடுங்க, உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க நல்ல முறையில சாப்பிட்டு நல்ல முறையில இருங்க கொடுக்குறோமா? சகோதரர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முதல்ல நம்மளுடைய உற்றார் உறவினர்களை பாருங்க, உங்களுடைய உடன் பிறந்தவர்களை பாருங்க, உங்களுக்கு நெருக்கமான உறவுகளை பாருங்க, உங்களுடைய அண்டை வீட்டார்களை பாருங்க. உங்க மஹல்லாவில் ரொம்ப வலிந்தவர்களாக நெளிந்தவர்களாக எதற்கும் வழி இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்து அவர்களுடைய வாயினால் அல்லாஹ் இவருக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்து துவா செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ் அதை உடனே கபூல் செஞ்சிடறான். லட்ச லட்சமா கோடி கோடியா இன்றைக்கு மருத்துவமனையில நோய்க்கு மருத்துவம் பார்ப்பதற்காக அள்ளி கொட்டுகின்றோமே, அப்படி கொட்டக்கூடியதற்கு பதிலாக பிறருக்கு தர்மம் செஞ்சு பிறருடைய பசியை ஆற்றி பிறருடைய தேவையை நிவர்த்தி செய்தோம் என்று சொன்னால் நமது தேவையை அல்லாஹ் நிவர்த்தி செய்வான் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. நீண்ட காலம் ஆளணுமா? இருக்கிற பொருளாதாரத்தை எல்லாருக்கும் முடிந்த அளவுக்கு நீங்க செலவு செய்யுங்க. அதுக்காக வலித்து செலவு செய்து ஒன்றும் இல்லாதவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற எந்த நிபந்தனையும் இல்லை.
உங்களிடத்தில் இருக்கக்கூடியதில் நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு குறைவு ஏற்படாது, நீங்கள் எடுப்பதினால் உங்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்று சில தொகைகளை நாம் வைத்திருப்போம் அல்லவா, அதிலிருந்து கொடுத்தாலும் கூட போதும், அல்லாஹ் அதையும் கபூல் செய்கின்றான் என்று ஹதீஸ்கள்ல நாம பார்க்கின்றோம். எனவே வாழக்கூடிய காலங்களில் முடிந்த அளவிற்கு தான தர்மங்களை செழிப்பான முறையில் செய்து நீண்ட ஆயுளோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் வற்றாத செல்வ நிலையில் வாழக்கூடிய நற்பாகியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்கும் தருவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.